ஜான்ரா கும்பல்களா உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன் நம்ம ஊர் கள்ளங்கவடம் இல்லாத ஊரு அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வர விட்டீங்க கொத்தடி மேக்கிட்டீங்க மாடு மேக்கி விட்டீங்க வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க எங்களுக்கு ஒண்ணு புத்திமதி சொல்லவானா பயாஸ்கோப் காட்டுறாண்டா எங்க ஊருக்குள்ள வாங்க எனக்கு டைம் ஆச்சு நான் டியூட்டிக்கு போனோம் ஆமா இவர் தாசில்தார் ஆபீஸ் உத்தியோகம் பாக்குறாரு டியூட்டிக்கு போறாரு உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாயி இதுல டியூட்டியா படா ஊர் வச்சுக்கிறேன்

கம்பியை ஊனி காங்கிரீட் போட்டு பிளாட் கட்டி வியாபாரம் பண்ணிடுவானுங்க அப்படிப்பட்ட இடமா அது ஆமாப்பா இப்ப இருக்கிற இட பிரச்சனையில வீடு இடம் கட்டினாலும் கட்டிடுவாங்க அதனால அசதியா நீங்க எங்க பத்தி தூங்கிடாதீங்க வசதிதான் இல்ல இவனுக்கு இன்னும் அசதியமா வரல அவருக்கிட்டா கலெக்ஷன் எப்படி இருக்கு ஆமா இது பெரிய தேவி பாரடைஸ் உதயம் சாந்தி தியேட்டரு கலெக்ஷன் எப்படின்னு கேள்வி வேறயா ஆமா நம்ம பொண்ணு எப்படி வேலை செய்த நான் பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துறேன் அதுல உன் பொண்ணு வேலை செய்யறா கலெக்ஷன் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது அத அண்ணிட்டு போலான்னு வந்தியா நானே பத்து பத்து பைசா பிச்சை எடுக்க கூடாதுன்னு இந்த பயாஸ்கோப் காட்டி சம்பாதிக்கிறேன் ஐயா ஐயா பத்து பைசாவுக்கு முன்னே நிகழ்ச்சிக்கிற நான் கூட்டு போறேன் ஆமா ஓ பெரியவரை சொன்னா கேடியான் கெடுத்திடாதியா காரியத்தை இப்பல்லாம் நாட்டுல பொம்பளை இல்லைன்னா எந்த விஷயமும் நடக்க மாட்டேங்கிறியா தீப்பு விற்கிறனாலும் பொம்பளை சோப்பு விக்கிறந்தாலும் பொம்பளை பொம்பளை இருந்தாதாய்யா கூட்டமே வருது சரி எனக்கு காய்க்கணே அப்படி ஏதாவது கேட்டு தொலைங்கடா இந்த நீ ஒன்னே கால் ரூபா இருக்கே வச்சுக்கோ சொன்னே ஆறு ரூபாயா யாருக்கே வேணும் சரி வேணும் சாப்பிட்டியா சாப்பிட்டா போய் சாப்பிடு ஏதோ கடைசி வரைக்கும் லாபம் இதெல்லாம் ஒரு அப்ப இவருக்கு போய் பொண்ணா போறதுக்கு ஒன்னே கார்டு எங்க விட்டுட்டு போயிட்டாங்க பாரு பார் நல்லா பாரு பயாஸ்கோப்பு படத்தை பாரு பாரி பாரி நல்லா பாரி பயாஸ்கோப்பு படத்தை பாரு நாடோடி மன்னம்பாரு எங்க வீட்டு புள்ள பாரு நாடோடி மன்ன பாரு எங்க வீட்டு புள்ள பாரு உண்ணா வீரதம் பாரு சாரா மாரியங்கள் பாரு மரத்தை வெட்டி போடுறான் பாரு முகமூடி கொள்ள பாரு பார் முடிச்சவைக்கு பயலை பாரு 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 நல்லா பாரு ஹேய் ஹைஸ் ஹை ஜிஞ்சில் ஐஸ் ஐஸ் பார்வை ஆப் பிரைஸ் எல்லா

நான் இந்த ப்ரொஜெக்ட்ல படம் காட்டிக்கிட்டு இருந்தேன் பசங்க எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க அப்ப நீ இந்த ஐடி தப்பாவை தள்ளிட்டு வந்த பசங்க விட்டுட்டு ஓடி வந்து பாருங்க என் வருமானத்தையே கேட்டுட்டேன் காட்ட முடியல நீ வேணா வேற எடுத்துட்டு போய் ஸ்கூல் வசல்ல இந்த மாதிரி ஐச விற்க முடியும் ஐசுன்னா சின்ன பசங்களுக்கு ஜுரம் வரும் அப்புறம் படிப்பு கெட்டு போயிடும்டா இந்த டப்பாவில படம் பார்த்தா தான் கண்ணு போய் குருடு மாதிரி அழைவாங்க சே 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 நாயே இந்த பயாஸ்கோப்ல சின்ன புள்ளைய படம் டா இன்னைக்கு மெட்ராஸுக்கு போய் பெரிய பெரிய டைரக்டர் இருக்காங்க சின்ன புள்ளைய எங்க பெரிய பெரிய நடிகர் ஆயிருக்காங்க பதிலுக்கு பதில் பேசுறான் பாரு டேய் இந்த டப்பாவல ஐஸ் வாங்கி తిన్న பெரிய நடிகர் யாரா இந்த டப்பாவல படம் பார்த்த டைரக்டர் யாரா எங்க போனாலும் எனக்கு இப்ப ஒரு இடத்துல வந்து மாட்டிக்குது டேய் எனக்கு கேவலமா பேசாதடா நான் ஒரு பெரிய பையன் டா டூரிங் டாக்ஸி தட்டிட்டு இருந்தேன் தியேட்டர் லாஸ்ட் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரு தெருவ பயாஸ்கோப் காட்டுற நிலைமைக்கு ஏன் தேட்டர் அது ஒரு பெரிய கதை பெரிய பணக்காரனாகலாம்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு கூட ரிலீஸ்க்கு ஒரு படத்தை வாங்கினேன் அது பேரு பொட்டி நிறைய பணம் அண்ணே என்ன தெரியுதா யாருப்பா நீ நல்லா பாருங்க நல்லா தான் பார்த்தா யாருன்னு தெரியல யாருப்பா நீ நான் தானே அந்த படத்தை எடுத்த நீ என்னது பொட்டி நிறைய பணம்னு படம் எடுத்தவன் நீயா அப்ப பொட்டி நிறைய பணம் இப்ப பொட்டி நிறைய ஐசா என்ன இந்த நிலைமைக்கு ஆளாகுறது நீடா இது புடிங்க சூப்பர் சாரே படகப் பாயே காதல் மன்னன் படகப் பாயே பொம்மை பொம்மை ஓடியாங்க ஓடியாங்க ஓஹோ இப்ப இந்த டைப்ல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சானே அடே இது காந்தி பொம்மை இது இந்திரா காந்தி பொம்மை அடங்க எடுப்பு தோறு இது ராஜீவ் காந்தி பொம்மை இந்த புடி சேய் உயிரோட இருந்த உடனே எல்லாம் சுத்து பொம்மையாக்கி இப்ப திருதிருவா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா இப்படி பிற்காரத்தில் வரும்னு தெரிஞ்சுதான் ஒருத்தர் முன்கூட்டியே பொம்மைன்னு பேரே வச்சிருக்கார் இந்த பாருங்க அரசியல் பேசாதீங்க எனக்கு பிடிக்காது ஏய் உனக்கு பிடிக்கலன்னா என்ன விட்டுருவாங்களா எத்தனா கொடுத்து பருப்பு வாங்குறியே அந்த விறைவாசியில் அரசியல் கலந்துருக்குடா அதனால் தெரியாதா பொம்மை பொம்மை ஆ அழகான பொம்மை ஏய் நம்ம பற்றி உனக்கு தெரியாது சொல்லிடையே உங்ககிட்ட நீங்களே சொல்லுங்க நான் ஒரு கூலகாரன் மாதிரி உண்டா ஆட என்னென்னு இருக்கீங்க நான் படை இருந்தாலும் உங்களுக்கு எனக்கு ஆகுதில்ல

கை துப்பாக்கி பேப்பர் வெயிட் இத வச்சு வியாபாரம் பண்ணு அரை மணி நேரத்துல பிச்சுக்கும் நாட்டுக்கு நல்லது சொல்லி பிள்ளைங்களுக்கு இந்த பொம்மையை வச்சு அறி விடலாம்னா அதை கெடுத்து விடுறீங்களே நாட்டுக்கு நீ நல்லது சொல்றியா பையங்களுக்கு இந்த பொம்மையை வச்சு நீ அறிவுரை சொல்றியா இது யாரு பொம்மை தாடி வச்சவரா இந்த தாடி வச்சு தெரியாத இவர் தெரியாதே தெரியலையே ராஜா இவர் தெரியலையா தெரியலையம்மா டி ராஜேந்திர अरे यो, चिंगी मोड़ा नहीं आवाज़ लगने के लिए। अरे यो, अरे यो, अब पारे तो दांत बाया कोप बारे। एक पारे पारे नल्ला पारे बाया कोप बारे तो पारे। एक पारे पारे नल्ला पारे बाया कोप बारे तो पारे। पारे पारे।

நீங்க எல்லாம் ஊர்ல பெரிய மனுஷனுங்க குட்டி வச்சவனுங்க பஞ்சாயத்து போர்டு தலைவருங்க சொன்ன பாரு பாரு நல்லா பாரு அன்பு தம்பி படத்தை பாரு ஓ கட்டுங்கய்யா ஏன்டா இவன் நாங்க கிறிஸ்துவ படிக்க வரல முளைச்சி மூணு இடம் வரல உனக்கெல்லாம் தூம்பு வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா இருந்தால் இதெல்லாம் படிச்சு முன்னேற முன்னெல்லாம் நாட்டுல ஏங்கா மாங்காய் பட்டாணி சுந்தரு ஆயாதப்படெல்லாம் வகுத்துக்கு நல்லது கண்ணால வக்கறதா கடை கெடுதி வெளிநாட்டு தான் அனுப்பி இருந்தேன் அங்க எல்லாருக்கும் மண்டையில மூளை இருக்குதான் இவனுக்கு மட்டும் இருக்குது அதுல கொஞ்சம் செஞ்சிக்கிறதுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க ஏன்டா பண்ணாட சுண்டல் வியாபாரம் வருமானத்தை குறைக்கிறியா திருவிழா டப்பாவில் தப்பான்னு சொல்லாத இது எனக்கு

மொத்த சிலையை எடுத்துக்கிட்டு அஞ்சு தெரு தெருவுக்கு போ அங்க படக்கம் பண்ணி இருக்கு அங்க போய் கே பி சுந்தராம்பா நடிச்ச அவ்வையாரு கே ஆர் விஜயா நடிச்ச ஆதிபராசக்தி இப்படி பக்தி படகா வாங்கிட்டு ஓட்டுனா ஜனங்க கேட்டி நல்ல பேர் கிடைக்கி நமக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷனும் ஆகும் சரி நான் இப்ப எப்படி தந்துறேன் நடந்தாத பிள்ளைப்படும் திருமணத்திற்கு சத்தியங்கள் இதோ கல்யாணத்தை முன்னணியில் நடத்தி வைக்க முயற்சி கவுண்டர்

பாரு பாரு நல்லா பாரு அவரு படத்தை பாரு சுந்தரம் அம்மா நடிப்ப பாரு அதுல வர இடுப்பாரு அடுப்பு பாருங்க சுந்தராம்மா நடித்தா அவரு படமா ஆமா பாட்டி கேபி சுந்தரம் அவரு

இந்த படத்த எங்க வாங்க அங்க வந்து திருவில்ல படம் வெட்டு விட்டு இருந்தோம் நுண்ணுயேட்டி இருந்தா கருண முடிக்குன்னா குலுங்கா போட்டுதானா போட்டு இருந்தா அப்படியாரு தானு கேட்டியா ஆஹ் கேட்டேன் வாங்குனீங்களா வாங்குனேன் அப்டையார் இருந்தாங்களா இருந்தாங்களே இதுலயே அவ்வளா இல்ல எனக்கு தெரியும் நான் கேக்குற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லணும் வேற எதுவுமே நீ பேசக்கூடாது ஏன் அவ்வையார் இல்ல உண்டு இல்ல ஆமா எப்படி உண்டு இல்ல ஆமா

இது எல்லாம் நீங்க வாங்கிட்டு என்ன காப்பாத்துங்க நான் அப்படிதாங்க முதல்ல ஐசோன்ட்டி வைக்கிறந்தேன் பெம்மோட்டி வச்சிருந்தேன் எல்லாத்துக்கும் ஃபிலிம்மில் விட்டு விட்டு என்னை இந்த நிலைமைக்கு ஆயிட்டார் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க பழைய அருமுனை பாத்திரத்துக்கு பேச்சம்பரம் ஏய் வரங்க இன்னைக்கு தான் நாங்கள் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம் அதுக்குள்ள அருமையை பேச்சும் மரத்துக்கு போட இந்த தெரு பக்கத்துமே நீ வருவியா வரா பழுவிரியா பழுவியா வியாபாரம் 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 பண்ணுறது